மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கு கர்த்தர் உங்களை எல்லாரையும் கொண்டு வந்ததுக்காக நம்ம எல்லாரும் ஒரு welcome clap கொடுக்கலாமா எல்லாருக்கும்? ஆ, எல்லாரும் நல்லா கைகளை உயர்த்தி கை கைகளை தட்டுங்க. கைகளை உயர்த்தி மேல மேல ஹல்லேலூயா. ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்துட்டு ரவுண்ட் ஆஃப். ஆமென், ஆமென். நல்ல நல்ல கைகளை தட்டி ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கூட பக்கத்துல உங்க கையில குலுக்கி welcome சொல்லுங்க, கை கொடுங்க. Welcome to ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் ஒவ்வொரு ஆண்டையும் எப்படி ஒரு தீமோடு கூட ஆரம்பிக்கிறோமோ, இந்த வருஷம் இந்த ஆண்டை ஆண்டவர் சபையின் அதிகாரத்தின் ஆண்டாக கர்த்தர் பிரகடனப்படுத்த உதவி செய்கிறார். இந்த ஆண்டு என்ன ஆண்டு சொல்லுங்க எல்லாரும்? சபையின் அதிகாரத்தின் ஆண்டு. இந்த இத்தனை வருஷம் கொடுத்த வழிகள் வர, பட் இந்த வருஷம் ஆண்டோடைய வார்த்தையும் வாக்குத்தத்தமும் சற்று மேலான ஒரு லெவலுக்கு கர்த்தர் நம்மை கொண்டு போவதில் அவர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எடுத்து வாசிப்போமா? ஆண்டுடைய வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு பதினெட்டு பதினாறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிப்போம்.
மேலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை.
ஆ ஆ ம் ம்
பரலோகத்தின் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நான் உங்களுக்கு தருவேன்.
ம் ம்
பூலோகத்திலே நீ எதை கட்டுகிறது நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும்.
ம் ம்
பூலோகத்திலே நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
ம் ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் பொழுது அவர் கொடுத்ததான அவர் சொன்ன வார்த்தையை தான் இந்த வருஷம் நமக்கு, இந்த சபைக்கு, த ONENESS மிஷன் என்ற இந்த சபைக்கு, கடைசி கால வேலைக்கென்று அழைக்கப்பட்ட நம்ம சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம் இந்த விலையேற பெற்ற வார்த்தைகள். ஆண்டவர் சொல்றாரு, பேதுருவா இருக்கிறாய். அவரோட முன்னாடி பேர் என்ன? சீமோன், சைமன். சீமோனுக்கு ஆண்டவர் ஒரு புது பேதுரு, பேதுரு என்ற பேரை கொடுக்கிறார். பேதுருன்னா என்ன அர்த்தம்?
பாறை, ராக், கல்லுன்னு அர்த்தம். பேதுரு என்ற ஒரு வார்த்தை கொடுத்தார். அது எதனால அப்படி கொடுத்திருப்பாருன்னு தெரியல. எதனால கொடுத்திருப்பார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எதனால கொடுத்திருக்காருன்னு நினைக்கிறீங்க? பாறை. ஒருவேளை நல்ல பல்கா பாறை மாதிரி இருந்தாரா? அழுக்கு மாதிரி பல்கா இருந்தாரா? அதனால பாறைன்னு வச்சாரா? கல்லு மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்தாரா? சொல்லுங்க. பேர் வைக்கிறதுன்னா ஒரு அர்த்தம் இருக்கணும்ல கண்டிப்பா. ஏன்னா இன்றைக்கு சில புதிதான சில காரியங்களை ஆண்டு நமக்கு ஆஹ் கர்த்தருடைய சித்தத்தின்படி வெளிப்படுத்துவாராக. அப்ப பேதுரு என்ற ஆண்டவர் பேர் வைக்கும் பொழுது ஒரு மீனிங்கோட தானே வச்சிருப்பாரு. பேது பெற்றான்னா சால்ட்னு அர்த்தம், ரைட்? ராக், ராக், பாறை, கல். சீமோனை ஆண்டவர் இப்படி அழைக்கிறதுக்கு காரணம் என்ன? முதல் பகுதி. இரண்டாவது சொல்றாரு, இந்த கல்லின் மீது, சொல்லுங்க எல்லாரும் நல்லா சொல்லுங்களேன், எதன் மீது சொல்றாரு? இந்த கல்லின் மீது சபை கட்டுனா இப்ப எந்த கல்? இரண்டாவது பகுதி. அப்படி இப்போ கற்ற சபைக்கு ஆண்டவர் சொல்ற அதிகாரம் என்ன? பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மூன்றாவது பகுதி இதை விளங்கிக் கொள்ள. நான்காவது என்னது? நீங்க பூமியில எதை கட்டுகிறீர்களோ அவை பரலோகத்துல கட்டப்படும், பூமியில எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ பரலோகத்துல கட்டவிழ்க்கப்படும். இந்த நாலுமே மிஸ்கன்செப்ஷன். இந்த நாலு பகுதியிலுமே தவறான புரிதல் தேவ பிள்ளைகள் மத்தியில், ஜனங்கள் மத்தியில இருக்கு. கர்த்தர் நமக்கு சித்தமானால் நமக்கு அதை ஒவ்வொன்றாய் நாம் விளக்கி தேவ சமூகத்தில் நாம் அதை பார்க்க போகிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த வருஷம் இந்த சபையை புதிய சபையின் அதிகாரத்துக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு போக போகிறார் என்பதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல, எவ்வளவு என்னோட மனதார விசுவாசிக்க முடியுமோ என் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் முழுமையாய் விசுவாசிக்கிறேன். என்னோடு கூட விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் தேவனை கொண்டாடுங்க பார்க்கலாம். அந்த இயேசுவை, அவருடைய சபையை, சரீரமாகிய சபையை இந்த கடைசி நாட்களில கட்டும்படியாய் தேவன் நமக்கு ஒரு அதிகாரத்தை தந்து வழி நடத்தும். சரி, ஆண்டவர் ஏன் நீ பேதுருவா இருக்கிறாய் இந்த இடத்துல ஆண்டவர் கொடுத்தார்?
அந்த கேள்விக்கு பதில் என்ன? ஏன் ஆண்டவர் பேரு அப்படி மாற்றினார்? அந்த கல் பாறை என்பது எதை காட்டுகிறது? எதை காட்டுகிறது? இங்கதான் நாம் விளங்கிக் கொள்ள. இதற்கு முன்னாடி இருக்க வசனங்களை நாம் சற்று படிக்க வேண்டும். ஆண்டவர் கேட்கிறாரு, என்ன ஜனங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்கிறாரு. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஒரு சிலர் உங்களை என்ன நினைக்கிறாங்க? தீர்க்கதரிசி நினைக்கிறாங்க. ஒரு சிலர் எலியா நினைக்கிறாங்க. ஒரு சிலர் இப்படி நினைக்கிறாங்க, அப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. அப்போ அவங்களும் நினைக்கிறத நினைக்கிட்டோம், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சுற்றிலும் இருக்கிற சீஷர்கிட்ட கேட்கிறார். அப்படிதானே? வாசிங்க பார்க்கலாம் அந்த பகுதியை சீக்கிரம்.
அதற்கு அவர்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்கிறார்கள்.
ஆஹ் ஆஹ் எலியா என்றும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்.
ஆ ஆ நல்லா கவனிங்க.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
அப்பொழுது அவர் என்ன கேட்கிறாரு? நீங்கள் என்னை யார் என்று. மற்றவங்க என்னன்னு சொல்லட்டும். இன்னைக்கு உலகம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. நல்லா கவனிங்க. தேவனுடைய பிள்ளையே, இங்க இருக்கிறவங்க கூட நல்லா சொல்லுங்க. நீங்க நிறைய பேர் இன்றைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்துல ஒரு வெளிச்சத்தை ஆண்டவர் தரப்போகிறார் கர்த்தருடைய வசனத்துல. நீங்க அதனால கவனமா இருங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பலவீனத்தின் மத்தியில நீங்க கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார் தேவ சமூகத்துக்கு. தேவ சமூகத்துல விழிப்பா இருந்து கர்த்தருடைய வார்த்தையை ரிசீவ் பண்ணி அதுல இருக்க வெளிச்சத்துல நடக்கிற ஜனமாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. அப்ப இந்த உலகத்துல எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க இயேசு கேட்கும் பொழுது ஒருத்தர் என்ன சொல்றான்? யோவான் ஸ்நானகன், எலியா, எரேமியா, தீர்க்கதரிசிகள்ல ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு கதைகளை கட்டுறான். இன்னைக்கு உலகமும் எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க? கட்டு கதைகளிலும் கற்பனைகளிலும் போய்கொண்டு அது சொல்றது ஒன்னா இருக்கும், இவங்க நினைச்சு ஒப்பீனியன் பண்றது வேற ஒரு காரியமா இருக்கும். இன்னைக்கு சத்தியத்தை எப்படி பிசாசானவன் எப்படி பண்றதுக்கு அவங்க தந்திரம் எப்படி சத்தியத்தை ஜனங்க சத்தியம் தெரிஞ்சுட்டுன்னா அவங்க அவங்க மாறிடுவாங்க, ஒளி பெற்றுடுவாங்க. அதனால சத்தியத்துக்கும் அப்படியே இருக்கிற மாதிரி டூப்ளிகேட்ஸை உருவாக்கி மக்கள் மத்தியில பொய்களையும் அந்த ஒப்பீனியன்ஸை பரப்பி விட்டா போதும், அவன் அவங்க உண்மையான சத்தியத்துக்கு நேராக விலகி போயிடுவாங்க. இப்ப ஆண்டவர் கேட்கிறார், இயேசு கிறிஸ்து கேட்கிற அந்த காரியத்துக்கு என்ன சொல்றாரு? நீ என்னை பத்தி என்ன நினைக்கிறாங்க என்று சொல்லும் பொழுது ஆளாளுக்கு இப்படி நினைக்கிறாங்க என்று சொல்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்றாரு. அவர் யார் கேட்கிறாரு? என்ன கேட்கிறாரு? நீங்க என்ன என்ன நினைக்கிறீங்க?
இங்க இருக்கிற இந்த வார்த்தையை ஆன்லைன்ல கேட்கிறவங்களும் சரி, இங்க இருக்கிறவங்களும் சரி, நீங்க இயேசுவை என்ன நினைக்கிறீர்கள்? நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? அவரை அறியாத போது நீங்கள் இந்த உலகத்துல இருக்கிறவங்களை நீங்க கேட்டு பாருங்க, அநேக கடவுள்ல எல்லா கடவுளும் அவரும் ஒரு கடவுள், அவர் ஒரு தீர்க்கதரிசி. இப்படி பல ஒப்பீனியன் இந்த பூமியில இருக்கிறதா இல்லையா? உங்களை நண்பர்கள்ட்ட கேட்கும் பொழுது இந்த கொஸ்டினை நீங்க கேட்கணும், இயேசுவை நீங்க என்ன நினைக்கிறீங்க? மற்றவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, உங்க வீட்டாரோடு கூட கூட கேட்டு பாருங்க, உங்களோட பிள்ளைகளோடு கூட, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து வருகிற பிள்ளைகளோடு கூட கேட்டு பாருங்க, இயேசுவை நீ என்ன நினைக்கிறப்பா? ஏன்னா அதுலதான் சாராம்சமே அடங்கியிருக்கு. I'm telling you, நல்ல கவனமா கேளுங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்னோட முகத்தை பாருங்க. எழுதுற மாதிரி எழுதுற மாதிரி கீழே குனிஞ்சிட்டு இருக்காது. எல்லாரும் எல்லாருடைய கண்கள் என்னுடைய கண்களை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுகிற இதை என்ன என்னை நோக்கி பாருங்க. அல்லேலூயா. சகோதரிகள் எல்லாரும் நெடு நிமிர்ந்து பாருங்க, என்ன கீழே குனிஞ்சிருக்க கூடாது ஒருவரும். எல்லாரும் கர்த்தருடைய வசனம். அப்ப நீங்க உங்களை கேட்டுக்கொள்ள, இயேசுவை நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்கள்? குறிப்பாக என் அப்பா அம்மா இயேசுவை அறிஞ்சு கிறிஸ்தவர்களா இருக்காங்க, நான் வர்றேன், அது இல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு கட்டத்துல நம்ம அவங்க வழி நடத்துற சேனலா இருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல தனிப்பட்ட விதத்துல ஒவ்வொருத்தருக்கும் இயேசுனா யார் என்ற கேள்வி உண்டாக வேண்டும். இந்த உலகத்தில் இருக்க எழுநூறு கோடி மக்களுக்கும் இந்த அரிதான கேள்வி உண்டாகும்படியாக உங்களுக்கு முன்பாக இந்த கேள்வி வைக்கிறேன். இயேசுவை நீங்கள் யார் என்று அறிந்திருக்கிறீர்கள்? அவரை என்னென்று நீங்கள் ஒப்பிட்டு இருக்கிறீர்கள்? உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. பக்கத்துல இருக்க கேளுங்க, இயேசு யாருப்பா? இயேசு யாரு? இங்க இருக்கிற கேட்டாலே நிறைய ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆன்சர் வரும், ரைட்? இயேசு யாரு உங்களுக்கு? சொல்லுங்க சொல்லுங்க, பரவாயில்ல, குயிக்கா. ஐயோ மௌனமா இருக்கிறீங்க. ஆஹ் இயேசு யாரு உங்களுக்கு சொல்லுங்க. ஆஹ் என்னை மீட்டெடுத்தவர், வெரி குட். அப்புறம் ரட்சகர், ஆஹ் ஃப்ரெண்டு, ஆஹ் Son of God. Okay, அவரை எந்த அளவுக்கு நீங்க அறிந்திருக்கீங்களோ அப்படி நீங்க அவரை சொல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இப்படிதான் அந்த அந்த இடத்துல இருந்தவங்க கூட இயேசு என்னன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. யோவான் ஸ்நானகன், எலியா, எரேமியா, தீர்க்கதரிசிகளில் ஒருவர். ஒப்பீனியன்ல போற உலகத்தோடு கூட நீங்க போறீங்களா, அல்லது இயேசுவை யார் என்று தனிப்பட்ட விதத்துல வெளிப்படுத்தலை அறிந்த ஜனக்கூட்டத்தில் நீங்க இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. எல்லாரும் ஒரு ஒரு ஒப்பீனியன் வச்சிருக்காங்க. ஆனா பேதுரு மட்டும் ஆண்டவர்கிட்ட கேக்குறான், நீங்க யாருப்பா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன சொல்றாங்க?
ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய
ஆஹ் நீ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய christ என்று சொல்லுங்க. தேவதூதன் அவருக்கு கொடுத்த பெயர் என்ன? பிறக்கும் பொழுது தேவதூதன் அவருக்கு என்ன பேர் வைக்க முடியும் சொன்னா இயேசு தானே வைக்கும். இப்போ பேதுரு என்ன சொல்றாரு? பேதுரு என்ன காலேஜ் போய் படிச்சுட்டு வந்தாரா? இருக்கிறதுலே படிக்காத ஒரு மூத்த ஊழியக்காரன்னா பேதுரு. ஏன்னா இதுக்கும் உலகத்தின் ஞானத்துக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. எவ்வளவு பிஹெச்டி, எவ்வளவு பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சு ஆமா பெரிய காரியம் சொன்னாலும் அவர்களுக்கு எல்லாம் வெளிப்படுத்தப்படாததை ஆண்டவர் பேதைகளுக்கும் பைத்தியங்களுக்கும் ஆண்டவர் வெளிப்படுத்தி தன்னை வெளிப்படுத்துற தேவனாக இருக்கிறார். பேதுரு என்ன சொல்றாரு? எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய
எல்லாரும் சொல்லுங்க, நீர் என்னது அது வித்தியாசமா? இங்க இயேசு தானே அவர் பேரு. எல்லாரும் அவர் என்னன்னு அறிஞ்சிருப்பாங்க? இயேசு தானே அறிஞ்சிருப்பாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதத்துல அனுபவிச்சிடும். அவர் கண்களை திறக்கிறவரு. அவர் ஒரு நான் ஒரு கிளாஸ் படிக்கும் போது என்னுடைய நண்பன் ஒருத்தர் கேட்டான், ஏ you know ஒரு ஒரு ஊழியக்காரன் சொல்லி, is a Christian magician, அப்படி பண்ணா எல்லாம் கீழே விழுந்துருவாங்க, பாத்திருக்கியா? அப்ப விளங்கி கொண்ட பரிசுத்தாவியானவர் இந்த பையன் எங்கேயோ பார்த்துட்டு கிறிஸ்டியன் மெஜிஷியன். ஏ அப்படிலாம் ஒருத்தரும் இல்லை. இயேசு மெஜிஷியனா பாக்குறவங்களும் உண்டு. மேஜிக் மேன், அவர் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினதுனால மேஜிக் மேனா பாக்குறவங்க உண்டு. தண்ணீருக்கு மேலாக நடக்கிறதுனால அவர் ஒரு ஆவின்னு நினைச்சவங்களும் உண்டு. கடுமையாக பேசுனதா யோவான் ஸ்நானகன் நினைச்சாங்க. கடைசி காலத்தினுடைய காரியத்தை பேசுனதுனால எலியாவின் ஆவியை பெற்றவர்னு நினைச்சாங்க. ஆனா இங்க பேதுரு சுற்றிலும் இருக்கிற எல்லார காட்டிலும் பேதுரு எப்பவுமே எப்படி ஒரு முன், என்ன சொல்றது, ஒரு மூத்தவர்னா அதிகமா பேசுவார், பயங்கரமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் பாருங்க, அவருக்கு ஒரு விசேஷித்த காரியம் வந்துச்சு. ஆனா பேதை தான் அவரு, படிக்கல. அவர் என்ன சொல்றாரு? நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய. என் பேதுருவோட மாமி ஜுரத்துல இருந்து சுகமானாங்கல்ல, உடனே அவர் என்ன சொல்லியிருக்கணும்? அப்பா, அவருக்கு அவருடைய லாங்குவேஜ்ல சொல்லணும்னா என்ன சொல்லியிருக்கணும்? நீங்க இது எப்படின்னா சொல்லுங்கப்பா, மாம்பெரும் டாக்டர் நீங்க, அப்படியா? இல்ல வைத்தியரு, ரண வைத்தியன் அப்படி சொல்லிருக்கலாம். இல்ல பேதுரு வந்து மீன் பிடிக்கிற இடத்துல பார்த்து மீன் பிடிக்கிற அற்புதத்தை செய்ததுனால என்ன சொல்லிருக்கலாம்? நீ வந்து மிராக்கிள் காடா, ஆஹ் நீங்க நினைச்சா எது வேணா செய்திருவீங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம். கரெக்டா? பட் பேதுரு என்ன சொன்னாரு? ஐந்து அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்ததுல பா பார்த்திருப்பாருல்ல, அப்ப என்ன சொன்னாரு? நீங்க தொட் தொட்டா எது வந்தாலும் என்ன ஆயிடும், பெருகிடும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இதெல்லாம் அற்புதங்கள் லெவல்ல பார்த்ததுல நம்ம. அப்ப நீங்க முதலாவது நீங்க விளங்கிக் கொள்ளும் இந்த வருஷம் இங்க இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, நீ எத்தனை வருஷம் இருக்கிற கர்த்தரை அறிந்திருக்கிறது முக்கியம் அல்ல. இப்ப சொல்ல போகிற வார்த்தையை கவனமாக கேளுங்க. பேதுரு அதெல்லாம் தன்னுடைய ரிலேஷன்ஷிப்ல இயேசுவை பார்த்ததுல சொல்லல. இயேசு யார் என்ற கேள்விக்கு, இயேசு யார், இயேசு யார் என்ற கேள்விக்கு சில சிலருக்கு நீங்க பதில் இல்ல. பதில் எப்படி இருக்கிறது? இப்போ நான் என்ன பதினாலு வயசு வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, என் அப்பா அம்மா என்னை வந்து இயேசு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அதனால இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன், இயேசுவை நான் அறிஞ்சேன்னு சொன்னேன். ஆனா என் பதினாலரை வயதுல ஆவியானவர் என்னை சந்தித்தார், இயேசுவை நான் சந்தித்தேன், இயேசுவை இப்ப தைரியமாக நான் சொல்ல முடியும் அவர் யார் என்பதை. ரிலேஷன்ஷிப்ல பார்த்து சொல்லுகிறது வேற. பட் நீங்க நல்லா கவனிங்க, பேதுரு என்டையர் டிஃபரண்ட் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய christ என்ற புதிய காரியத்தை. ஏன்னா யூதர்கள் விரும்புகிற காரியம் மேசியா. கிறிஸ்துனா இன்னொரு மீனிங் என்ன? மேசியா. கிறிஸ்துனா என்ன அர்த்தம்? அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அனாயிண்டட் ஒன். அவர் மேசியாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு இந்த பூமிக்கு வந்து, அதனால சொல்றார், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய christ என்ற, அது எதை காட்டுகிறது?
அந்த வெளிப்படுத்தலை ஆண்டவர் பேதுருக்கு கொடுத்தார். பேதுரு அந்த வெளிப்படுத்தலை பெற்றார். பேதுரு இயேசுவை வெறும் அந்த ரிலேஷன்ஷிப்ல அவர் செய்கிற செய்கைகளை அறிஞ்சில்ல, அதற்கு தாண்டி பரலோகத்திலிருந்து வந்த அந்த செய்திய பேதுரு அறிந்தபடினால, இந்த நீ யார் என்ன நினைக்கிற என்று சொல்லும் பொழுது, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய christ என்று அறிக்கை பண்ணுகிற அந்த வெளிப்படுத்தல சொன்னபடினால ஏ பேதுரு குறித்து ஆண்டவர் என்ன சொல்றாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை.
ஆஹ் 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 என்ன என்ன வெளிப்படுத்தவில்லை? மாம்சமும் ரத்தமும் உங்களை என்ன சொன்னோம்? இயேசு நல்லவர். பொழுதன்னைக்கு நம்ம சொல்ல போனா நம்ம எப்படி சொல்லுவோம்? இயேசு வியாதியில இருந்து சுகப்படுத்திட்டார், என் தேவன் எனக்கு வியாதியில இருந்து சுகப்படுத்திட்டார். ஒரு வேலைக்கு நல்லா கொடுத்துட்டார், தேவன் என் ஜெபத்தை கேட்டுட்டாரு, வேலைக்கு கொடுப்பாரு, அவர்கிட்ட எல்லாம் வேண்டிக்கோ எல்லாம். ஆமா, இங்க ஜெய்ஸ்வரனுடைய நாய் காணாம போயிடுச்சு. அவங்க வீட்டு பக்கத்துல இருக்குங்கன்னு சொன்னாங்க. இங்க இருக்கிற இந்த இந்த பார்த்து வணங்கி போ, இது எது ஒண்ணா செய்யும், அந்த நாயை கண்டுபிடிச்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உலகத்துல இருக்க எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கு. ஆனா அதை தாண்டி நீங்க பேதையானாலும் படிக்காதவர்கள் என்று சொன்னாலும், எனக்கு அறிவில்லை, ஞானம் இல்லை, நான் எனக்கு இப்படி இருக்கிறேன் என்று சொன்னால், ஆனால் அதன் மத்தியில தேவன் தன்னை வெளிப்படுத்துகிற அந்த வெளிப்படுத்தல்களை பெற்றிருப்பீர்கள் என்றால் நீங்கள் யார்? பாக்கியவான்கள். நீங்கள் யார் சொல்லுங்க? நீங்கள் யார்? பாக்கியவான். எங்க அம்மாவோட அம்மா பாட்டி படிக்காதவங்க. நான் உங்களுக்கு சாட்சி எத்தனை முறை சொல்றேன். ஆனா ஊழியக்காரரை பார்க்கும்போது, ஐயா பேத ஐயா படிப்பு வராது, எனக்கு தெரியாது. ஆனா அவங்கள மாதிரி கர்த்தருடைய வசனத்தை கர்த்தரை புகழக்கூடியவங்க ஒருவரே இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு ஊழியக்காரரு, டேப் ரெக்கார்ட் தெரிய எடுத்துக்கிட்டு ரெக்கார்ட் பண்றதுக்கு மூணு மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. அவங்க ஒரு ஃபெய்த் ஹோம்ல இருந்தாங்க. நாலு மணிக்கு சரியாக எழுந்த முழங்கால இருந்து ஜெபிப்பாங்க. அவங்க ஜெபித்த அந்த ரோடு முழுவதும் கேட்கும். நான் சொல்றேன் இருபது இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வில்லிவாக்கம் பட்டுமேடுன்ற இடத்துல. அப்ப இவர் வந்து பொறுமையா அவங்களுக்கு தெரியாம அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. இவங்களுடைய வார்த்தைகள், வர்ணிக்கிற வார்த்தைகள், ஆண்டவரை பற்றி எல்லாம் வர்ணிக்கிற வார்த்தைகள் சொல்லி வசனம் சொல்லி இவருக்கு ஆச்சரியம். இவரும் ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு கடைசியா முடியிற நேரத்துல இவருக்கு தெரியாம போயிட்டார். போயிட்டு அந்த வாரம் சண்டே வர்றாங்க. எப்பவுமே அவங்க ஜோம் பண்ணிட்டு போவாங்க. ஊழியக்காரரை பார்த்து, ஐயா பேதையா படிக்க தெரியாது. யாரும்மா நீயா பேதை, நீயா படிக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு டேப் ரெக்கார்டு ஆன் பண்ணி காட்டினார். பார்த்தா இவங்களோட சத்தம் கர்த்தரை வர்ணிக்கிறது அந்த வெளிப்படுத்தல. ஏம்மா இந்த இந்த வாரம் பிரசங்க நீங்க பேசின அந்த வெளிப்படுத்தல் வார்த்தைகளும் நீங்க சொன்ன வார்த்தைகள் இருந்துதான் கர்த்தர் என்னை இந்த சபைக்கு இன்றைக்கு போஷிக்க உதவி செய்தார். நீயா பேத, நீதாம்மா என்ன காட்டு ஞானி என்று சொல்லி ஆண்டவர் அவர் கொடுத்த வெளிப்படுத்த, அதுதான் கர்த்தருடைய வெளிப்படுத்தல். கர்த்தருடைய வெளிப்படுத்தல்கள் உங்களுக்கு உண்டாகும். இந்த உலகம் சொல்கிற ஒப்பீனியன் அல்ல, கட்டு கதைகள் அல்ல, கற்பனைகள் அல்ல, அல்லது உங்களுக்கு செய்த நன்மையின்படி அவரை பார்க்கிறது அல்ல, அவருடைய சத்தியத்தின்படி அவரை பார்க்கிற ஜனமா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இது சொன்னாரு, பேதுரு இது உனக்கு என்ன வெளிப்படுத்தல? ரத்தமும் மாம்சமும் உன்னை வெளிப்படுத்தல. ரத்தமும் மாம்சமும் வெளிப்படுத்தல என்ன இருக்கும்? நீ அனுபவத்தின் முடியாக சொல்லியிருப்பாய். யார் உனக்கு வெளிப்படுத்தினா? சீக்கிரம் சீக்கிரம்.
பரலோகத்தில் இருக்கிற
பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை என்ன பண்ணியிருக்கிறாரு?
பிதா இதை உனக்கு
அப்போ ஒருவனுக்கு இந்த பூமியில இயேசு கிறிஸ்து பற்றிய வெளிப்படுத்துகளை பெற்றுக்கொள்ளணும்னா அது யாரால? சொல்லுங்க, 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 நல்லா சொல்லுங்க. நம்ம கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலும் அது தானா உண்டாகாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவை குடும்பத்தினாக அறிகிறது மட்டும் அது இல்ல, அது ஒரு சேனல் தான். உங்களுக்கு நன்மை செய்கிறவங்களை அறிகிறது சேனல் தான். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிற சேனல் தான். அவர் அதுவல்ல, அவருடைய சத்தியத்தின்படி நீங்கள் அறிந்து வெளிப்படுத்தல பெறுவதுதான் மிக முக்கியமானது. அல்லேலூயா. அது யாரால தர முடியும் சொல்லுங்க? அது யாரால தர முடியும்? பரலோகத்தில் இருக்கிற பிதாவால் மாத்திரம்தான் தர முடியும். அந்த வெளிப்படுத்தலின்படி கட்டுகிறவர்கள் கற்பாறையின் மேல் தன் வீடை கட்டுகிறவர்களுக்கு சமமாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க பார்க்கலாம். இத இந்த வசனத்தை சொன்ன பிறகு ஆண்டவர் என்ன சொல்றாரு?
மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய்.
ஆஹ் இப்போ உங்களுக்கு புரியுதா பேதுரு ஏன் சொன்னாருன்னு சொல்லிட்டு? ஏன் பேதுருன்னு சொன்னாரு? வெளிப்படுத்த வார்த்தையிலிருந்து வெளிப்படுத்தலை பெற்ற வார்த்தையாகிய இயேசுவிலிருந்து சத்திய வெளிப்படுத்தலை பெற்றபடியினால ஆண்டவர் சீமோனை என்னவாக மாற்றுகிறாரு? பேதுருவாய் மாற்றுகிறார். நீ கற்பாறையாக மாறுகிறாய், நீ கல்லா இருக்கிறாய். ஏன்னா இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன்னா, அப்ப இப்ப எதன் மூலம் கட்டுவாருன்னு சொல்றாரு?
நல்லா தெரிஞ்சுக்க, புரியுதா? இங்கதான் கன்ஃபியூஷன் இருக்கு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திரு சில ட்ரெடிஷ்னல் சர்ச்சஸ் பேதுருடைய கல்லறையில சபை கட்டி ஆதி சபை என்று சொல்லுகிற, ஏன்னா அவர்கள் தவறாக விளங்கி கொண்டாங்க. இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்று சொன்னது பேதுருவை பார்த்து தான் சொன்னதை நினைச்சிருந்து பல நூற்றாண்டுகளாக தேவ ஜனம் இதை தவறாக விளங்கி கொண்டிருக்கு. பட் நீ பேதுருவா இருக்கிறாய், இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிற அந்த வசனத்துடைய அர்த்தம் என்ன? பிதாவின் வெளிப்படுத்தல பெற்ற சபை அல்லது பிதாவின் வெளிப்படுத்தல பெற்ற ஒவ்வொருத்தரால கட்டப்படுகிற சபையை தேவன் கட்டும்படியாக வாஞ்சிக்கிறார். அல்லேலூயா. நல்ல கைகளை தட்டுங்க பார்க்கலாம். Amen, amen. Come on, come on. வார்த்தையும் வார்த்தையும் வெளிப்படுத்தல பெற்றது எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. அதனாலதான் ஆண்டவர் சீமோனை என்னவாக மாற்றினார்? பேதுருவாக மாற்றினார். அதனாலதான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ற இந்த சத்தியத்துல, கடைசி கால சத்தியத்துல சபைக்கு என்ன இல்லைன்னா கூட பரவாயில்ல, சபையில என்ன, சபையில Music இல்லாம இருக்கலாம், இன்ஸ்ட்ருமெண்ட் இல்லாம, சரியா பில்டிங் இல்லாம இருக்கலாம், நம்ம வசதிகள் இல்லாம இருக்கலாம், ஆட்கள் கூட பெரிய பெரிய ஆட்கள் இல்லாம இருக்கலாம், பணம் இல்லாம இருக்கலாம். ஆனா சபையில என்ன இருக்க வேண்டும்? பிதாவின் வெளிப்படுத்தினால கட்டப்படுதான் சபை. சபை என்பது கிளப் அல்ல, கூட்டம் கூடுகிற இடம் இல்ல. இன்றைக்கு நூறு பேர் இருக்காங்க, நாளைக்கு ஆயிரம் பேர் ஒண்ணு, பத்தாயிரம் பேர், அது அல்ல சபை. சபை என்பது உன்னதமான தேவனுடைய வெளிப்படுத்தல்களை பெற்று அதுல கட்டப்படுகிறது தான் சபை. அல்லேலூயா. எந்த சபை அந்த வெளிப்படுத்தினால கட்டப்படுகிறதோ அதுதான் கர்த்தருடைய சரீரமாகிய சபையாக இணைக்கப்படுகிறது. அந்த வெளிப்படுத்தல அத்தனை பேருக்கு கேட்கும் பொழுது யார் சொன்னது? அதனாலதான் ஆண்டவர் யார் சொன்னது? ஆக்சுவலா சீமோன் சொன்னாரு. ஆண்டவர் அவர் என்னவா மாற்றினாரு? பேதுருவா மாற்றினார். சொல்றாரு, இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன். அப்ப இந்த கல்லுன்னா என்ன அர்த்தம்? பிதாவின் வெளிப்படுத்தலும் அந்த வார்த்தையிலிருந்து வருகிற வெளிப்படுத்தலும் பெற்ற அந்த அனுபவம், அதுதான் கல் என்று சொல்லப்படுகிறது. அந்த அனுபவத்தை பெற்ற ஒவ்வொருத்தரும் மூலமாக தேவன் தன்னுடைய சபையை கட்டுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க எல்லாரும் கைகளை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. வெளிப்படுத்தல பெற்றவர்கள் எல்லாரும் மாம்சமும் ரத்தமும் என்னை கொண்டு வரவில்லை. கூட பாருங்க, நம்முடைய சாட்சிகள்லாம் பாருங்க, மாம்சம் ரத்தமும் தான் இங்க நம்ம வந்திருக்க முடியாது. ஆண்டவர் பிதாவாகிய தேவன் நம்மை முன்குறித்தபடினால இந்த இடத்துக்கு ஒரு வெளிப்படுத்தலோடு கூட வர்ற கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த சபைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தலை கொடுத்திருக்கிறார். கடைசி கால வெளிப்படுத்தலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அடுத்த வாரத்துல இந்த கடைசி கால சபை த ONENESS மிஷனுடைய மிஷன் ஸ்டேட்மெண்ட்டை ஐந்து மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை உங்களுக்கு முன்பாக அடுத்த வாரத்துல வைப்போம்.
ஆனா இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அனுபவ பிரகாரமாக, உலக ஞானத்தின்படி, ஒப்பீனியன்படி, குடும்ப வழக்கத்தின்படி அறிந்தவர்கள் அல்ல. அவர் என் குல தெய்வம், அவரை நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறோம், அதனால நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்வதல்ல. பரலோகத்திலிருந்து வெளிப்படுத்தல்களை பெற்றவர்களாக நீங்கள் எழும்புவதுதான் உங்களை பாறையாக, கற்பாறையாக, பேதுருவாக மாற்றுகிறது. அந்த கல்லின் மீது ஆண்டவர் சபையை கட்டுகிறார். அந்த வெளிப்படுத்தலை பெற்றவர்கள் இந்த பூமியில பாறையை போல இருக்கிறார்கள். அந்த பாறை மீது தேவன் தம்முடைய சபையை கட்டுகிறார். அந்த சபைக்கு விரோதமாய் ஒரு வல்லமையும் எழும்ப முடியாது. பாதாளத்தின் வாசல்கள் அந்த வெளிப்படுத்தலை மேற்கொள்வதில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீ எதை கட்டுகிறாயோ கட்டப்படும், கட்டவிழ்த்தல் கட்டவிழ்க்கப்படும். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் அந்த வெளிப்படுத்தலை பெற்றவர்களிடத்தில் இருக்கிறது. அதை இந்த சபைக்கு தேவன் தருகிறார். இந்த வாக்குத்தத்த வசனத்தோடு எல்லாரும் கரங்களை தட்டி, ஆண்டவரே எனக்கு உம்முடைய வெளிப்படுத்தலை தாரும் ஆண்டவரே, நித்தியமான வெளிப்படுத்தலை, சத்திய வெளிப்படுத்தலை, பரலோகத்தின் தேவன் தருகிற வெளிப்படுத்தலை, பரலோகத்தின் பிதா எனக்கு வெளிப்படுத்தின வெளியே வெளிப்படுத்தலுக்கு நான் ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. அது என் படிப்பல்ல, எங்க செல்வாக்கல்ல, மனுஷன் சொல்ற நாலேஜ் அல்ல, ஹிஸ்டரி சொல்லுகிற கதைகள் அல்ல, ஆண்டவருடைய சத்தியத்தின்படி அவர் இருந்திருக்க வேண்டும். பேதுருவே, மாம்சமும் ரத்தமும் உன்னை என்ன பண்ணவில்லை, வெளிப்படுத்தல. எது வெளிப்படுத்தினது? பரலோகத்திற்கு பிதா வெளிப்படுத்திருக்கிறார். அந்த வெளிப்படுத்த இந்த வருஷத்துல பெற்று உங்களோட கிறிஸ்தவ வாழ்க்கை அடுத்த லெவலுக்கு நீங்க போகணும். அற்புதத்துல உட்கார்ந்துடாதீங்க. அவர் நன்மை செய்கிறவராக, இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், நன்மை செய்கிறார், எனக்கு எதை செய்கிறார், எனக்கு அது தருகிறார், அதெல்லாம் அவர் தருவார். நீங்க சொல்லாம கூட அவர் தருவார். ஆனா அது இல்ல, சத்தியத்தின்படி அவரை யார் என்று அறிந்தவர்கள், வெளிப்படுத்தலின்படி அவரை யார் என்று அறிந்தவர்கள். நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. சபையில கட்டுப்பாடு பண்ண யூதர்கள் கட்டுப்பாடு பண்ணியிருந்தாங்க. இயேசுவை ஒருவரும் கிறிஸ்து என்று சொல்லக்கூடாது, இயேசுவை மேசியா என்று ஒருவரும் சொல்லக்கூடாது என்று சொன்ன பொழுது பேதுரு துணிவோடு கூட சொன்னார், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொன்னபடினால ஆண்டவர் சீமோனை பேதுருவாக மாற்றினார். தேவனுடைய ஜனமே, உன் வாழ்க்கை வாழ்க்கை பாறையை போல, வசனத்தை கொண்ட பாறையை போல, கற்பாறையை போல மாறட்டும். வசனத்தையும் அதன் வெளிப்படுத்தலையும் இந்த உலகத்தை கொண்டு வர கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. நம்ம எல்லாரும் முழங்கால்ல இருப்போம்.